வீடியோவில் வியூ வரவில்லை என்றால் நாம் என்ன செய்வோம்? திரும்ப திரும்ப வீடியோக்களை பதிவேற்றி கொண்டிருப்போம். நம்முடைய ஆர்வம் தூண்டப்படும். ஐயோ, ஒரு வியூ கூட வரவில்லையே, திரும்பவும் நாம் வீடியோக்களை பதிவு செய்வோம், அதை அப்லோட் செய்வோம். ஆனாலும் வியூ வராது. நீங்கள் திரும்ப திரும்ப வீடியோக்களை பதிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் வியூ வரவில்லை என்பது உங்களுக்கு புரியாது. வியூ வர வேண்டும் என்றால் நீங்கள் வீடியோக்களை பதிவு செய்வதை நிறுத்திவிட்டால் அல்லது பதிவேற்றுவதை நிறுத்திவிட்டால் வழக்கம் போல எந்த வியூவும் வராது. இருந்தாலும் உங்களுடைய தேவை குறைந்து விடுகிறது. அந்த இடத்தில் உங்களுடைய அவசியம் நிகழாமல் போய்விடுகிறது. உங்களது பயன் என்பது இல்லாமல் ஆகிவிடுகிறது. பயன் மதிப்பு அங்கே என்ன என்பதை நீங்கள் உணர வேண்டியது கிடையாது. அது உங்களுக்கான தேவையும் இல்லை, உங்களுக்கு எதுவும் கிடைக்கப் போவதும் இல்லை. நீங்கள் வியூவுக்காக காத்திருப்பது என்பதெல்லாம் ஒரு செயல்பாடு கிடையாது. ஆனால் நீண்ட காலமாக நீங்கள் காத்திருப்பீர்கள். அது உங்களுக்கு ஒரு தண்டனையாக பார்க்கப்படுமானால், சமூகத்தினுடைய தண்டனை என்று வேண்டுமானால் நீங்கள் எடுத்துக்கொள்ள இயலும். நீங்கள் திட்டமிட்டு வியூக்களை உருவாக்க முடியாது. ஒரு கடையை நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் என்றால் அங்கே பொருட்களை விற்க வேண்டும் என்றால் ஆட்கள் வர வேண்டும், பொருட்களை பார்வையிட வேண்டும். அப்பொழுதுதான் பொருட்களை வாங்குவார்கள், விற்பனை நிகழும். இது ஒரு சிறிய தத்துவம். யாரும் கடைக்குள் வரவில்லை என்றால் கடையில் எந்த பொருட்களும் இருக்காது. இதை நீங்கள் பார்த்திருக்க முடியும். அதுபோல தான் வீடியோக்களை பதிவேற்றிவிட்டு காத்திருக்கும் சேனல்கள், பல சேனல்கள் அப்படிதான் காத்திருக்கின்றன. சிலர் தொடக்க காலத்திலேயே ஒரு வெற்றியை பெற்று விடுவார்கள், அதிக வியூகளை பெற்று விடுவார்கள். தேவையற்ற வீடியோக்கள் கூட அதிக கவனத்தை பெற்றிருக்கும். அதற்கான காரணங்கள் வேறு வேறு வகையான காரணங்களாக இருக்கலாம். உங்களுடைய நிதானமும் தவறிவிடும். நீங்கள் திரும்ப திரும்ப வீடியோக்களை பதிவேற்றிக் கொண்டிருப்பீர்கள். திரும்ப திரும்ப பதிவேற்றுவதற்கு கண்டென்ட் வேண்டும். கையில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீங்கள் பதிவேற்றிக் கொண்டிருப்பீர்கள். உங்கள் முன்பு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எடுத்து உடனே பதிவேற்றுவீர்கள். உங்களுக்கு எதிரே என்ன இருக்கும் என்றால் உங்களுக்கு எதிரானது பைகள் தான் இருக்கும்.
கிடைத்தவற்றை அவசரப்பட்டு பதிவேற்றுவது என்பது வியூ கிடைக்காதவர்களுடைய ஒரு செயல்பாடு. அதை தவிர்க்க கூட உங்களால் இயலாது. டெம்டேஷன் என்பது மிகவும் கொடூரமான ஒரு தண்டனை முறை. உங்களுக்கு பதிவேற்றக்கூடிய ஆர்வம் தூண்டப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் பதிவேற்றுவதை தவிர்க்க வேண்டுமானால் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம், நல்ல புத்தகங்களை படிக்கலாம், ஒரு வேலையை தேடிக்கொண்டு போய்விடலாம். அது மிகவும் முக்கியமானது. அதை தடை செய்யதான் பலரும் முயற்சி செய்வார்கள். ஒரு வேலையிலிருந்து உங்களை தவிர்த்து வைப்பதற்காகத்தான் பல விஷயங்களை நோக்கி நீங்கள் தள்ளப்படுவீர்கள். எந்த பிரயோஜனமும் இல்லாத விஷயங்களை நோக்கி நீங்கள் தள்ளப்படுவீர்கள்.